ஸ்டவ்வுங்க போவோம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஏழாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். மென்றபேழ்வாய் வாழியிற்று ஓர் கோளரியாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம் நின்ற செந்தி மொண்டு சூறை நீள்விசும்பு ஊடு இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள் குன்றமே.
எப்படி ஸ்டவ் போறதுன்னு கேக்குறேன். ஆ. எல்லாமே அங்க போவோம்.
சாரி. மென்றபேழ்வாய் வாழியிற்று ஓர் கோளரியாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம் நின்ற செந்தி முண்டுசூரை நீள்விசும்பூடு இரிய சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள் குன்றமே. மென்ற பேழ்வாய், பேழ்வாய்னா பெரிய வாய், மெல்றது அது அசை போடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கற்பனை பண்ணிக்கோங்க, சிங்கம் வாயை அப்படி அசைக்கிறது. மென்ற பேழ்வாய், அதே தான் வாழிய ஏற்று ஓர் கோளரியாய். முன்ன சொன்ன அர்த்தமே தான். வாளை போன்ற கூர்மையான பற்களை உடைய ஓர் அழகிய சிங்கமாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிரால் போழ்ந்த இடம். இரணியனுடைய பொன்றாகம். பொன்றாகனா சண்டை போட்டான், கொஞ்சம் எதிர்த்துது. இவர் வள்ளுகிறால வச்ச உடனே அது கிழிஞ்சு விடலை, அது கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ணிடுது, சண்டை போட்டது நகத்தோட அவரோட ஆகம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பொன்றாகம் வள்ளுகிறால் கூர்மையான நகத்தால் பிளந்த போழ்ந்த புனிதன் இடம், அந்த புனிதன் நரசிம்மசுவாமியினுடைய இடம். மென்ற வேழ்வாய் வாழியிற்று ஓர் கோளரியாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதன் இடம் நின்ற செந்தி முண்டு சூறை. நம்ம இப்போ கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். நின்ற செந்தி, அது என்ன? நெருப்பு நின்றுதா மலையிலன்னா அங்கே இருக்கிற வெயிலின் காரணமாக அங்கே காட்டு தீ இருக்குது, சாதாரணமாகவே இருக்கும் போல இருக்குது. சாதாரணமாக மூங்கில் மரம்லாம் பத்தின்னு எரியும். அந்த எப்பொழுதுமே ஒரு நெருப்பு இருக்கும் அங்கே. அதான் நின்ற செந்தி, அதை மொண்டு சூறை, அதை தூக்கி கொண்டு, சூறைனா சூறை காற்று, அது மேலே போகிறது. கற்பனை பண்ணிக்கோங்க. நின்ற செந்தி மொண்டு சூறை நீள் விசும்பூடு இரிய, பெரிய ஆகாசத்தில் போய் அந்த நெருப்பு பரவுறது. பரவுறது தான் என்ன, அதனுடைய நெருப்பு வண்ணம் இருக்கும் இல்லையோ, அது ஆகாசம் முழுக்க இரியன்னா விரிந்து கிடக்கிறது, பறந்து கிடக்கிறது. இப்படியாக இருக்கிறது சிங்கவேள் குன்றம். நின்ற செந்தி முண்டு சூறை நீள்வி சிம்பூடு இரிய, அந்த சூறை காற்று இந்த நெருப்பை ஆகாசம் முழுவதும் பரப்புகிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சென்று காண்டற்கரிய கோவில், போய் சேவிப்பதற்கு ரொம்ப கடினமான கோவில். சென்று காண்டற்கரிய கோவில் சிங்கவேள் குன்றமே. முன்னாடி சொன்னேன் சிங்கவேள் குன்றம் அகோபிலம்னு சொன்னேன். அப்படி நாம் சுலபமாக போய் பார்க்க முடியாத கோவில் சிங்கவேள் குன்றம்னு திருமங்கையாழ்வார் சொல்கிறார். அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. நின்ற செந்தி முண்டு சூறை நீள்வி சிம்பூடு இரிய சென்று காண்டற்கு அரிய கோவில் சிங்கவேள் குன்றமே. பாசுரம் முழுசா பதிலாமா? மென்றபேழ்வாய் வாழ்யிற்று ஊர் கோடரியாய் அவுணன் பொன்றாகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன்கிடம் நின்ற செந்தி முண்டு சூறை நீள்விசும்பூடு இரிய சென்று காண்டற்கு அரிய கோவில் சிங்கவேள் குன்றமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.